T R B compulsory Tamil language eligibility test பத்தாம் வகுப்பு தமிழ் அதான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இன்றைக்கி நம்ம மொழிபெயர்ப்பு கல்வி அது சம்மந்தமாக பார்க்கலாம். இந்த வீடியோ முடிஞ்ச உடனே அடுத்த வீடியோ இதனுடைய மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் இருக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு அப்புறம் மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் வீடியோ பாருங்கள். அப்போ தான் TRB எக்ஸாமில் எந்த கொஸ்டின் கேட்டாலும் உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். ஏன்னா நம்ம கொடுக்கக்கூடிய மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்லாம் வருமா வராதான்னு தெரியாது. ஆனால் தியரியாக நம்ம படிக்கிறதுலேருந்து கண்டிப்பாக கொஸ்டின் வரும், கண்டிப்பாக உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். ஏன்னா நம்ம பாஸ் ஆனால் போதும், அதுக்கு படித்தா போதும். மொழிபெயர்ப்பு கல்வி இது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது டேனிஸ் கிறித்துவ நிறுவனத்தால் ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி மூணாம் ஆண்டு தரங்கம்பாடியில் மொழிபெயர்த்து அச்சுருவாக்கம் பெற்ற தமிழ் நூல். அது பார்த்துக்கோங்க. எந்த நிறுவனம் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. டேனிஸ் கிறித்துவ நிறுவனம், வருஷம் ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி மூணாம் ஆண்டு. எந்த ஊர் மெயினாக தரங்கம்பாடி. தரங்கம்பாடினாவே டேனிஸ் தான், அது ஞாபகம் வச்சுக்கோங்க. டேனிஸ் தான் தரங்கம்பாடினாவே. ஏன்னா டேனிஸ்காரங்க தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து அந்த தரங்கம்பாடியில் அவங்க கோட்டையை கட்டினாங்க. இன்னமும் இருக்குது அந்த கோட்டை. மொழிகளுக்கு இடையேயான அந்த வேற்றுமைகளையும் வேற்றுமைகளாகவே நீடிக்க விடாமல் ஒற்றுமைப்படுத்த உதவுவது இந்த மொழிபெயர்ப்பு கல்வி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மொழிகளுக்கு இடையே ஒற்றுமையை ஏற்படுத்துறது இந்த மொழிபெயர்ப்பு கல்வி. நம்மிடம் எல்லாம் உள்ளது என்ற பட்டை கட்டிய பார்வையை ஒழித்து அகன்ற பார்வையை தருவது மொழிபெயர்ப்பு. ஸோ நம்ம மொழியில தான் எல்லாமே இருக்குது அப்படின்னு நம்ம நினைக்காம மற்ற மொழியிலையும் நிறைய விஷயங்கள் இருக்குது அப்படின்னு அந்த அகன்ற பார்வையை தர்றது தான் இந்த மொழிபெயர்ப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு மொழியில் உணர்த்தப்பட்டதை வேறொரு மொழியில் வெளியிடுவது மொழிபெயர்ப்பு அப்படின்னு சொல்லி மணவை முஸ்தபா அவர்கள் சொல்கிறாங்க. இது ரொம்ப முக்கியம், பார்த்துக்கோங்க. யார் சொன்னதுன்னு சொல்லி கேட்பாங்க. மணவை முஸ்தபா என்ன சொன்னார்னா, ஒரு மொழியில் உணர்த்தப்பட்டதை வேறொரு மொழியில் வெளியிடுவது மொழிபெயர்ப்பு. ஸோ மொழிபெயர்ப்புனா என்னன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? அதுக்காக ஒரு மொழி வளம் பெறவும் உலகத்துடன் உறவு கொள்ளவும் மொழிபெயர்ப்பு இன்றியமையாதது. உலக நாகரிக வளர்ச்சிக்கும் பொருளியல் மேம்பாட்டிற்கும் மொழிபெயர்ப்பும் ஒரு காரணம் அப்படின்னு சொல்லி மூக்கு ஜெகநாதர் சொல்றாரு. ஜெகநாதர் தேர் ஞாபகம் வச்சுக்கோங்க, பூரி ஜெகநாதர் தேர். ஸோ அது ஞாபகம் வச்சுக்கிட்டு இந்த வார்த்தையை அப்படியே ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா ஈஸியாக ஞாபகம் வந்துடும். உலக நாகரிக வளர்ச்சிக்கும் பொருளியல் மேம்பாட்டுக்கும் மொழிபெயர்ப்பும் ஒரு காரணம் அப்படின்னு சொல்லி சொன்னவர் யாருன்னா மூக்கு ஜெகநாதர். ஸோ மொத்தம் நம்ம ரெண்டு பேர் இப்போ மொழிபெயர்ப்பு சம்மந்தமாக பார்த்துருக்குறோம். ஒன்று வந்து மணவை முஸ்தபா, இன்னொன்று வந்து மூக்கு ஜெகநாதர். இது ரெண்டு பேரையும் ஞாபகம் வச்சுக்கணும்னா இது ரெண்டில் எந்த கொஸ்டின் கேட்டாலும் நம்ம அட்டன் பண்ணிக்கலாம். சங்க காலத்திலேயே தமிழில் மொழிபெயர்ப்பு இருந்திருக்கு. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா மொழிபெயர்த்தல் என்ற தொடரை தொல்காப்பியர் தொல்காப்பிய மரபியலில் குறிப்பிட்டிருக்கிறார். மரபியலில் இது ஞாபகம் வச்சுக்கோங்க. தொல்காப்பியர் மரபியலில் இந்த மொழிபெயர்த்தல் பற்றி சொல்லியிருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மகாபாரதம் தமிழ் படுத்தும் மதுராபுரி சங்கம் வைத்தும் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள செப்பேடு சின்னமனூர் செப்பேடு. இது ஞாபகம் வச்சுக்கோங்க, இது கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சின்ன செப்பேட்டில் எழுதி வச்சிருக்கிறாங்க மகாபாரதத்தை பற்றி. ம பெரிய மகாபாரதம், ஆனால் சின்ன செப்பேடில் எழுதி வச்சுக்கிறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சிங்கன்னா ஈஸியாக ஞாபகம் வந்துடும். சின்னமனூர் செப்பேடில் என்ன சொல்லியிருக்காங்க? மகாபாரதம் தமிழ் படுத்தும் மதுராபுரி சங்கம் வைத்தும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெருங்கதை, சீவக சிந்தாமணி, கம்பராமாயணம், வில்லி பாரதம் இந்த காப்பியங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா வடமொழி கதையை தழுவி எடுக்கப்பட்டவை. அது ரொம்ப முக்கியம், ஞாபகம் வச்சுக்கோங்க. கீழ்கண்டவற்றுள் எது வடமொழி கதையை தழுவி எழுதப்பட்ட காப்பியங்கள் அப்படின்னு சொல்லி கேட்கலாம், அல்லது எது நேரடி தமிழ் காப்பியம் அப்படின்னு சொல்லி கேட்கலாம்.
இதெல்லாம் வடமொழியிலேருந்து வந்தது தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், வில்லி பாரதம், மகாபாரதத்தை வடமொழியில் எழுதுனத தமிழில் ஸ்ரீவில்லிபுத்தூரார் எழுதுனாங்க, அது வில்லி பாரதம். கம்பராமாயணம் வால்மீகி எழுதுனது கம்பரா எழுதுன எழுதுன ராமாயணம் கம்பராமாயணம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சீவக சிந்தாமணி அதே மாதிரி தான், சீவகன் சம்மந்தமானது. பெருங்கதையும் அதே மாதிரி தான். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வடமொழி கதையை தழுவி படைக்கப்பட்டது. மொழிபெயர்ப்பு தேவை அப்படின்னா பல்வேறு மாநிலங்களில் இருந்து இருக்கின்ற எழுத்தாளர்கள், சிந்தனையாளர்கள் ஆகியோரை பற்றிய நூல்களும் வெளியிட்டது. இந்த மாதிரி மொழிபெயர்ப்பு நூல்கள்லாம் வெளியேறதுக்கு முயற்சி செய்கிற அந்த நிறுவனங்கள் என்னென்ன அப்படின்னா சாகித்ய அகாடமி, தேசிய புத்தக நிறுவனம் என்பிடி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, தென்னிந்திய புத்தக நிறுவனம், இது எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த மொழிபெயர்ப்பு செய்யக்கூடிய அந்த நிறுவனங்கள் பல்வேறு மாநிலங்களில் இருக்கக்கூடிய அந்த எழுத்தாளர்கள் எழுத்தாளர்களுடைய சிந்தனையாளர்களுடைய அந்த புத்தகங்களை நூல்களை வெளியிடுறாங்க. சாகித்ய அகாடமி, தேசிய புத்தக நிறுவனம், தென்னிந்திய புத்தக நிறுவனம். உலகப் போரின் போது பார்த்திங்கன்னா அமெரிக்கா சரணடையாவிடில் குண்டு வீசப்படும் என்ற செய்தியை ஜப்பானுக்கு அனுப்பியதாகவும், அதுக்கு ஜப்பான் என்ன சொல்லுதுன்னா மொகுசாஸ்டு அப்படின்னு விடை அனுப்பியதாகவும் கூறுவார். அப்போது அப்படி அனுப்பிச்சதுனால என்ன ஆச்சுன்னா அந்த தொடரின் பொருள் தெரியாமல் அமெரிக்கா என்ன பண்ணிடுச்சு, ஹிரோஷிமா நாகசாகி மேலே குண்டு போட்டுடுச்சு. ஸோ ஹிரோஷிமா மேலே குண்டு வீசியது அமெரிக்கா. ஸோ அமெரிக்காவுக்கு என்னென்னா மொகுசாஸ்ட் அப்படின்றதுக்கான விடை தெரியல. அதனால் இரண்டாம் உலகப் போரில் குண்டு போட்டாங்க. அந்த தொடருக்கு பொருள் என்ன அப்படின்னா விடை தர அவகாசம் வேண்டும் என்பதாம். ஸோ ஜப்பான் மொழியில் மொகுசாஸ்டு அப்படின்றதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா விடை தர அவகாசம் வேண்டும் அப்படின்னு அர்த்தம். ஆனால் அதுக்கு அமெரிக்கர்கள் என்ன புரிஞ்சுக்கிறாங்க புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா மறுக்கிறோம் அப்படின்னு பொருள் கொண்டதாக சொல்லுவாங்க. மறுக்கிறோம் அப்படின்னு சொல்லி அர்த்தம் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கினாங்க. அதனால் ஹிரோஷிமா மேலே குண்டு போட்டாங்க. ஸோ மொழிபெயர்ப்பு கல்வி மூலிமா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா அனைத்து உலக அறிவையும் நாம் எளிதாக எளிதாக பெற்றுக்கொள்ளலாம். நாடு விடுதலை பெற்ற பிறகு பல நாட்டு தூதரகங்கள் நம் நாட்டில் நிறுவப்பட்டன. அதனால் மொழிபெயர்ப்பு கல்வியும் நமக்கு வந்தது. ஸோ பல நாட்டு தூதரகர்களும் பார்த்திங்கன்னா இலக்கியம், பண்பாடு, தொழில் வளர்ச்சி, கலை இது எல்லாத்தையுமே அறிமுகப்படுத்தினாங்க. அவங்கவுங்க நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே இங்கே அறிமுகப்படுத்தினாங்க. பள்ளிகள்லையும் கல்லூரிகள்லையும் பல்கலைக்கழகங்கள்லையும் கூட பிற மொழிகளை கற்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டது. இப்போ கூட பார்த்திங்கன்னா பிஇ படிக்கிறவங்களாம் வேறு நாட்டு மொழி கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய பிற நாட்டு மொழிகளையும் கற்றுக்க ஆரம்பித்தாங்க. மொழி வேலியை அகற்றும் மொழிபெயர்ப்பு. இந்த பிற மொழி இலக்கியங்களை அறிந்து கொள்ளவும் அவை போன்ற புதிய படைப்புகள் உருவாக்கவும் இந்த மொழிபெயர்ப்பு உதவுது. பொதுநிலை பெற்ற இலக்கியத்தை மொழிவேலி சிறையில் இடுகிறது. பொதுநிலை பெற்ற இலக்கியத்தை மொழிவேலி சிறையில் இடுகிறது. மொழிவேலியை அகற்றும் பணியை மொழிபெயர்ப்பு செய்கிறது. ஸோ இந்த வேலி போட்டுங்கிறத அகற்றத்தான் இந்த மொழிபெயர்ப்பினுடைய வேலை. ஜெர்மன் மொழியில் பார்த்தீங்கன்னா மொழிபெயர்ப்பின் மூலமாக அறிமுகமான ஷேக்ஸ்பியர் அந்த நாட்டினுடைய படைப்பாளராகவே கொண்டாடப்படுறாங்க. ஸோ ஷேக்ஸ்பியர் பார்த்தீங்கன்னா ஜெர்மன் நாட்டு படைப்பாளராகவே கொண்டாடுறாங்க. ஏன்னா இவர் ஷேக்ஸ்பியர் எழுதின அந்த நூல்கள் எல்லாமே ஜெர்மன் மொழியில் மொழிபெயர்த்துட்டாங்க. அதனால் வந்து அவ அதை படித்தவங்க அவங்க நாட்டு மொ படைப்பாளர் அப்படின்னே நினச்சிக்கினாங்க. ஜெர்மன்காரங்க ஷேக்ஸ்பியரை அவங்க நாட்டு படைப்பாளர்னே நினச்சிக்கிட்டாங்க.
தமிழுக்குரிய நூலாக இருந்த திருக்குறள் பார்த்தீங்கன்னா இப்போ உலக மொழிக்குரிய நூலாக மாறிடுச்சு இந்த மொழிபெயர்ப்பால் தான். ஸோ உலகத்தினுடைய பல்வேறு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது திருக்குறள். மொழிபெயர்ப்பு படைப்பாளிகள், மொழிபெயர்ப்பு இல்லாவிடில் ஷேக்ஸ்பியர், கம்பன் போன்ற படைப்பாளிகள் தெரிந்திருக்க மாட்டாங்க. அதே மாதிரி ரவீந்திரநாத் தாகூர் பார்த்தீங்கன்னா வங்க மொழியில் எழுதின அந்த கவிதை தொகுப்பான கீதாஞ்சலி ஆங்கிலத்தில் அவரே மொழிபெயர்த்த பிறகு தான் அவருக்கு நோபல் பரிசே கிடைச்சது. இலக்கியத்திற்கான நோபல் பரிசு பெற்ற முதல் ஆசிரியரே இவர் தான், ரவீந்திரநாத் தாகூர் தான். ரவீந்திரநாத் தாகூர் வங்க மொழியில் எழுதின நூல் தான் இந்த கீதாஞ்சலி. அதை ஆங்கிலத்தில் அவர் மொழிபெயர்த்தார், அதனால தான் அவருக்கு நோபல் பரிசு கிடைச்சது. ஸோ இது கேட்கக்கூடிய கொஸ்டின் தான். ரவீந்திரநாத் தாகூர் எழுதிய நூலின் பெயர் என்ன? கீதாஞ்சலி. கீதாஞ்சலி என்ற நூலை எழுதியவர் ரவீந்திரநாத் தாகூர். மகாகவியான பாரதியின் கவிதைகளும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டு இருந்தால் உலக அளவில் அவருக்கும் நிறைய விருதுகளும் கிடைச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ ஒரு நாட்டினுடைய பண்பாட்டையும் அறிவையும் எப்படி மதிப்பிடுறாங்கன்னு பாருங்கள். ஒரு நாட்டின் மொழிபெயர்ப்பு நூல்களின் எண்ணிக்கையை கொண்டு அந்நாட்டின் பண்பாட்டையும் அறிவையும் மதிப்பிடுவார்கள். ஸோ ஒரு நாட்டினுடைய மொழிபெயர்ப்பு நூல்களுடைய எண்ணிக்கையை பொறுத்து தான் அந்த நாட்டினுடைய அறிவு, பண்பாடு எல்லாத்தையுமே மதிப்பிடுறாங்க. மொழிபெயர்ப்பின் மூலம் இலக்கிய திறனாய்வு கொள்கையையும் பெற்றிருக்கிறோம். இன்றுள்ள புதிய திறனாய்வு முறைகளை எல்லாம் எந்த மொழியின் வழியாக நாம் பெற்றிருக்கிறோம் அப்படின்னா ஆங்கிலம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மொழிபெயர்ப்பு செம்மை. கேமல் என்பதனுடைய பொருள் பார்த்திங்கன்னா ஒட்டகம், வடம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது கயிறு, வடம்னா கயிறு நமக்கே தெரியும். அண்டர் கிரவுண்டு ட்ரைனேஜ் என்பதனுடைய தமிழாக்கம் புதை சாக்கடை, மலையாள மொழியிலிருந்து பெறப்பட்டது. டெலிகிராஃப்னா தமிழ் சொல் தொலை வரி, டெலிவிஷன்னா தொலைக்காட்சி, டெலிஃபோன்னா தொலைபேசி, டெலஸ்கோப் அப்படின்னா தொலைநோக்கி, டெலிமெட்ரி அப்படின்னா தொலை அளவியல், டிரான்ஸ்கிரைப் அப்படின்னா படியெடுத்தல், டிரான்ஸ்ஃபர்னா மாறுதல், டிரான்ஸ்ஃபார்ம்னா உருமாற்றுதல், டிரான்சாக்ட் அப்படின்னா செயல்படுத்துதல். ஸோ இதெல்லாம் வந்து தமிழ் ஆங்கிலத்துக்கு தமிழ் மொழி செம்மைப்படுத்தியிருக்காங்க. இந்த மாதிரி வார்த்தை போட்டால் கரெக்டாக இருக்கும்னு சொல்லி தேடி கண்டுபிடிச்சி போட்டிருக்காங்க. ஸோ நூல்கள் மொழிபெயர்ப்பு ஜெர்மனியில் ஒரு ஆண்டில் பிற மொழியிலிருந்து ஐயாயிரம் நூல்கள் வர மொழிபெயர்க்கப்படுகிறாங்க. தமிழ் நூல்கள் பிற மொழிகளில் புள்ளி விவரப்படி அதிகமான மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. அவ்வரிசையில் முதலிடம் ஆங்கிலம், இரண்டாம் இடம் மலையாளம், அதைத் தொடர்ந்து அடுத்தடுத்த நிலைகளில் முறையே தெலுங்கு, இந்தி, கன்னடா, வடமொழி, ரஷ்ய மொழி, வங்க மொழி, மராத்தி மொழி போன்றவை இடம்பெறுகின்றன. ஸோ தமிழ் நூல்கள் எந்த மொழியில் அதிகமாக மொழிபெயர்க்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா அதில் முதல் இடம் பார்த்திங்கன்னா ஆங்கிலத்தை தான் தமிழ்லேருந்து ஆங்கிலத்துக்கு மொழிபெயர்க்கிறாங்க. ரெண்டாம் இடம் மலையாளம். மீதி எல்லாம் அப்படியே நீங்கள் அடுத்தடுத்து ஞாபகம் வச்சுக்கோங்க. பயன்கலை என்ன அப்படின்னு பாருங்கள். பயன்கலைனா என்னென்ன, உலக புகழ்பெற்ற அறிவியல் கண்டுபிடிப்புகளையும் இலக்கிய படைப்புகளையும் அறிவதற்கு வாய்ப்பு ஏற்படுது. கருத்து பகிர்வு தருவதால் மொழிபெயர்ப்பை பயன்கலை என்று குறிப்பிடுவார்கள். ஸோ எதனை பயன்கலை என்று கூறுவார்னா மொழிபெயர்ப்பு மொழிபெயர்ப்பை பயன்கலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா உலக புகழ்பெற்ற அறிவியல் கண்டுபிடிப்புகளும் இலக்கிய படைப்புகளும் அறியறதுக்கு நமக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி தருது இந்த மொழிபெயர்ப்பு கல்வி. தமிழில் உரைநடை வளர்ச்சி பாருங்கள். செயலியே தன்னுடைய வெளியீட்டு வடிவமாக கொண்டிருந்த நம்ம தமிழ் மொழி அச்சு இயந்திரம் வருகைக்கு அப்புறம் மொழிபெயர்ப்பு வந்து உரைநடை வளர்ச்சியை மேற்கொண்டிருந்தது. அப்போது தமிழ் ஆங்கில தொடரமைப்புகளையும் கூறுகளையும் ஏற்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. ஸோ இந்த அச்சு இயந்திரம் வந்த பின்னாடி தமிழ் பார்த்தீங்கன்னா செய்யுள் வடிவத்தில் இருந்து உரைநடை வடிவத்துக்கு நல்ல வளர்ச்சியாக இருந்தது. காசினியில் இன்று வரை அறிவின் மன்னர் கண்டுள்ள கலைகள் எல்லாம் தமிழில் எண்ணி பேசி மகிழ் நிலை வேண்டும். யார் சொன்னதுன்னா குலோத்துங்கன். தமிழுக்கு அனைத்து அறிவு செல்வங்களும் கிடைக்க வேண்டும் என்பதை குறிப்பிடும் குலோத்துங்கன் இந்த மாதிரி குறிப்பிட்டிருக்காரு. இது ரொம்ப முக்கியம், பார்த்துக்கோங்க. இந்த காசி அப்படின்னா குலோத்துங்கன், குலோத்துங்க சோழன் அவர் இல்லை, இது வேற குலோத்துங்கன். எல்லாரும் குலோத்துங்கன் அப்படின்றது காசிக்கு போய் குலோத்துங்கன் இந்த மாதிரி பேசினாரு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க, ஈஸியாக ஞாபகத்து வந்துடும். காசி நீயில் குலோத்துங்கன் சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலை செல்வங்கள் யாவும் கொணர்ந்திங்கு சேர்ப்பீர் அப்படி சொன்னது யாருன்னா பாரதி. பாரதியார் வந்து எட்டு திக்கும் போய் செல்வங்களை கொண்டு வந்து சேர்த்துங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு, கலை செல்வங்களா. தாமதூர தமிழோசை உலகமெல்லாம் பரவும் வகை செய்தல் வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு பாரதியார். இது ரெண்டுமே கொடுத்துட்டு யார் சொன்னதுன்னு சொல்லி கேட்பாங்க, பாரதியார். நமக்கு பெரும்பாலும் பாரதியார் பாரதிதாசன் ரெண்டும் கொடுத்துட்டு கேட்பாங்க அவங்க சொன்னது. அது பெரும்பாலும் நமக்கு கன்ஃபியூஸ் ஆகும், எது பாரதியார் சொன்னது எது பாரதிதாசன் சொன்னது அப்படின்றத தெளிவாக மனப்பாடம் பண்ணிக்கோங்க, அப்போ தான் ஆன்சர் பண்ண முடியும். தனிநாயக அடிகள் கூற்று அது பாருங்கள். பிரான்ஸ் தேசிய நூற்கூடத்தில் பார்த்தீங்கன்னா, அதாவது பிப்ளியோட்டிக் நேஷ்னாலி அப்படின்ற அந்த ஏற அந்த நூல் நூற்கூடத்தில் பழைய தமிழ் ஏடுகள் கையெழுத்து பிரதிகளும் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏறக்குறைய ஆயிரம் ஏறக்குறைய ஆயிரம் பழைய தமிழ் ஏடுகளும் கையெழுத்து பிரதிகளும் இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இவற்றில் சில இந்தியாவிலேயே கிடைக்காத படிகளும் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. பண்டைய காலத்தில் முதன் முதல்ல ஐரோப்பியர் யாத்த இலக்கணங்களும் கையெழுத்து பிரதிகளும் இந்நூற்கூடத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த காலத்தினுடைய அந்த ஐரோப்பியர் யூஸ் பண்ண அந்த இலக்கணம் கையெழுத்து பிரதிகள் எல்லாமே இந்த பிரான்ஸ் தேசிய நூற்கூடத்தில், அதாவது பிப்ளியோத்திக் நேஷனல் அதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அங்கிருக்கும் தமிழ் நூல்களின் பட்டியலை படித்த பொழுது இன்றைக்கும் அச்சிடப்பெறாத நூல்கள் சிலவற்றினுடைய தலைப்பு அங்கே இருந்திருக்குது அப்படின்னு சொல்லி தனிநாயக அடிகள் பார்த்துருக்கிறாரு. மாணிக்க வாசகர் பிள்ளை தமிழ், சரளி புத்தகம், புதுச்சேரி அம்மன் பிள்ளை தமிழ், இதெல்லாமே அங்கே இருக்கக்கூடிய நூல்கள். பிரான்ஸ் தேசிய நூலகத்தில் இருக்கக்கூடிய நூல்கள் கீழ்கண்டவற்றுள் எது அப்படின்னு சொல்லி கேட்க வாய்ப்பு இருக்குது. மாணிக்க வாசகர் பிள்ளை தமிழ், சரளி புத்தகம், புதுச்சேரி அம்மன் பிள்ளை தமிழ், ரெண்டு பிள்ளை தமிழ் ஞாபகம் வச்சுக்கோங்க. மாணிக்க வாசகர் புதுச்சேரிக்கு போனார், சரளி அந்த புத்தகத்தை படித்தார் அப்படின்னு ஞாபகம் வச்சிங்கன்னா இது மூணு ஞாபகம் வந்துடும். அடுத்தது வால்காவிலிருந்து கங்கை வரை நிறைய இந்த புத்தகம் நிறைய சேல்ஸான புத்தகம். வால்காவிலிருந்து கங்கை வரை எழுதுனது யாருன்னா இந்தியில் ஒரிஜினல் பதிப்பு வந்து இந்தி எழுதுனது வந்து ராகுல் சாங்கிருத்தியாயன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் எழுதுனது, சுதந்திரத்துக்கு முன்னாடி எழுதிட்டார். ராகுல் சாங்கிருத்தியாயன் வால்காவிலிருந்து கங்கை வரை ரொம்ப ஃபேமஸான புக்கு. எந்த சிறையில் இருந்த பொழுது ராகுல் சாங்கிருத்தியாயன் அவர்கள் வந்து வால்காவிலிருந்து கங்கை வரை அப்படின்ற அந்த நூலை எழுதினார் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஹஜிராபாத் மத்திய சிறையில், இது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஹஜிராபாத் மத்திய சிறைச்சாலையில் இருக்கும்போது தான் இந்த புக்கை இவர் எழுதியிருக்கிறாரு. தமிழில் முதன் முதல்ல இதை மொழிபெயர்த்தவர் யாருன்னா கனமுத்தையா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது சுதந்திரம் அடைஞ்ச பின்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது கனமுத்தையா அவர்கள் வந்து தமிழில் முதன் முதல்ல மொழிபெயர்த்திருக்கிறாரு. அப்புறம் நிறைய பேர் மொழிபெயர்த்திருக்கிறாங்க. வாழ்க்காவிலிருந்து கங்கை வரை என்ற நூலை ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தமிழில் மொழிபெயர்த்தவர் டாக்டர் என் ஸ்ரீதர். அப்புறம் அதே புக்கை ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு முத்து மீனாட்சி அவங்களும் மொழிபெயர்த்திருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் யூமா வாசுகி அவங்களும் மொழிபெயர்த்திருக்காங்க. நிறைய பேர் மொழிபெயர்த்திருக்காங்க தமிழில். இந்த புக்கு ஒரிஜினல் புக்கு வந்து ராகுல் சங்கிருத்தியாயன் ஹிந்தியில் எழுதுனது. அவர் சிறைச்சாலையில் இருக்கும்போது. என்ன சிறைச்சாலை? ஹசாரிபாக் சிறைச்சாலை, மத்திய சிறைச்சாலை. பாரதியார் சில மொழிபெயர்ப்பு வார்த்தைகள் உருவாக்கியிருக்கிறாரு. எக்ஸிபிஷன் அப்படின்ற சொல்லுக்கு பார்த்தீங்கன்னா காட்சி, பொருட்காட்சி அந்த மாதிரி. ஈஸ்ட் இந்தியன் ரயில்வேவுக்கு வந்து இரும்பு பாதைன்னு மொழிபெயர்த்திருக்கார் பாரதியார். ரெவல்யூஷன் அப்படின்னா புரட்சி. ஸ்ட்ரைக்குன்னா தொழில் நிறுத்தம், வேலை நிறுத்தம், தொழில் நிறுத்தி இருத்தல், இந்த மாதிரி அவர் மொழிபெயர்த்திருக்கார். இது பாரதியாருடைய மொழிபெயர்ப்பு. ஸோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருக்கீங்க அப்படின்னாவே இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு தான் அர்த்தம். கீழே ஒரு லைக் பண்ணி விட்ருங்க. இன்னமும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின், இதில் இருக்கக்கூடியது அப்படியே மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டினாக கேட்போம். அதை நீங்கள் அட்டன் பண்ணுங்கள். இதை ஃபுல்லாக பார்த்துட்டு அதை அட்டன் பண்ணுங்கள். ஏதாவது ஒரு அரசு பள்ளியில் முதுகலை ஆசிரியராக பணியில் அமரணும், அதுக்கு என்னுடைய வாழ்த்துகள். அரசு வேலை பெறுவதே நமது லட்சியம், அதை அடைந்தே தீர்வோம். நன்றி.